வணக்கம். வாழ்க்கையில ஏதோ ஒரு விஷயத்துல நம்ம வளரணும்னு ஆசைப்படுறோம் அப்படின்னா இந்த மூணு விஷயங்களையும் நாம மறக்காம ஞாபகம் வச்சுக்கலாம். ஒன்னு, வளர்ச்சிக்கான பாதையில எப்பவுமே சவால்கள் இருக்கும். அந்த சவால்கள் நம்மளை வளர்க்கும் அப்படிங்கிறத நம்ம மறந்துட வேண்டாம். சவால்கள் வரும்பொழுது அதை எதிர்கொள்ள நம்ம தயாரா இருக்கலாம். ரெண்டாவது, வளர்ச்சிக்கான பாதையில எப்பவுமே நம்ம புது விஷயங்களை கத்துக்க வேண்டி வரும். அப்போ ஆரம்பத்துல நம்ம கொஞ்சம் முட்டாளா தெரிவோம். ஏன்னா நமக்கு இது தெரியலையே அப்படின்னு நம்ம தனியா விடப்பட்ட மாதிரி நமக்கு ஒரு தோன்றல் ஏற்படும். நம்மளை சுத்தி ஸ்மார்ட்டான இன்டெலிஜென்ட்டான பீப்புள் இருந்தாதான் நமக்கு அப்படி இருக்கும். அப்ப நாம என்ன பண்ணணும்? கத்துக்கிட்டு நாமளும் ஸ்மார்ட் அண்ட் இன்டெலிஜென்ட் ஆயிடணும். ஸோ நமக்கு எதுவும் தெரியலையே, நம்ம முட்டாளா இருக்க போறோமே அப்படின்லாம் நினைச்சு நீங்க கவலைப்படக்கூடாது. அந்த இமேஜ் பத்தி வருத்தப்படக்கூடாது. மூணாவது, மற்றவங்களோட வெற்றிக்கான அளவுகோல் வேற, நம்மளோட வெற்றிக்கான அளவுகோல் வேற அப்படிங்கறத எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. மற்றவங்களோட அளவுகோலை வச்சு உங்க வெற்றியை நீங்க அளந்தீங்க அப்படின்னா ரிசல்ட் தப்பாதான் வரும். ஆல் the best. நல்லதே நடக்கட்டும். நன்றி.